ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் மலங்குஷா. நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Tamil Perfumer channel. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, நான் ரொம்பவே குழம்பி போய் கிட்டத்தட்ட மாற்றிக்கிட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த அண்டர்ஆர்முக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த டியோட்ரண்ட் தான். பட் நான் கிட்டத்தட்ட நிவியாவில் ஸ்டார்ட் பண்ணி டவ்வு, ஃபா, அந்த ஸ்ப்ரே இந்த ஸ்ப்ரேன்னு சொல்லிட்டு பாடி ஸ்ப்ரேன்னு சொல்லிட்டு எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கிறேன். பட் ஆனால் கடைசியாக ஒரு 2 இயர்ஸ் பக்கம் செட்டில் ஆகிருக்கிற ஒரு டியோட்ரண்ட் எதுன்னு சொன்னாக்க, இந்த லோரியலில் இருக்கக்கூடிய இந்த ஒரு டியோட்ரண்ட் தான். இது வந்துட்டு ஒரு 2 இயர்ஸ் பக்கம் நான் இது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது எதனால் அப்படின்னு சொல்கிறேன் லாஸ்ட்டாக. பட் நான் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணது என்னென்னு பார்த்தாக்க, இந்த மாதிரி ஸ்ப்ரேயெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இது கூட வந்துட்டு ஒரு 1 இயர் பக்கம் யூஸ் பண்ணேன். பட் இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இது நல்லா தான் இருந்துச்சு. ஆக்சுவலி இதுவுமே எசென்சியல், அந்த ஆமன் ஹாமர்னு சொல்லிட்டு இது நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். பட் இதில் என்ன ஒரு ப்ராப்ளம்னு சொன்னாக்க, உங்களுக்கு ஆண்டராமில் வந்துட்டு அரிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துட்டு ஏற்படுத்திட்டுது. ஸோ அதுக்கு பிறகு எனக்கு பிடிக்கல. இது அப்படியே ஃபுல்லாகவே இருக்குது, நான் இது இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே இதை நான் தூக்கி போட்டேன். அதே மாதிரி இந்த பாத் அண்ட் பாடி ஷாப்பில் உள்ளது கூட நான் இது கூட யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஆக்சுவலி இது இந்த பிளாக் மஸ்க்குன்னு சொல்லிட்டு இதுவுமே சூப்பர் ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப. பட் இதில் என்ன ஒரு ப்ராப்ளம் நான் ஃபேஸ் பண்ணேன்னு சொன்னாக்க, மேபி ஒரு 12 to 16 hours பக்கம் ஓகே, கொஞ்சம் நார்மலாக இருக்கும். இதே நீங்கள் கொஞ்சம் நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வெளியில் வெளியில் போய்ட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 16 ஹவர்ஸ்க்கு பிறகு அந்த ஸ்மெல் வர ஆரம்பிச்சு, ரொம்ப ஸ்வெட்டிங்காக இருந்துச்சுன்னா. ஸோ எனக்கு அதனால் இது பிடிக்கல. இதுவும் அப்படியே இருக்குது ஃபுல்லாக, நான் எதுவுமே நான் யூஸ் பண்ணல. ஸோ பட் அந்த லோரியலில் உள்ளது கூட நான் வந்துட்டு அந்த ஆக்சுவலி இதில் வந்துட்டு கார்பன் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். இது வாங்கி ட்ரை பண்ணுவோமே, ஏன்னா நான் எது நமக்கு செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ணிகிட்டே இருப்பேன், மாற்றிட்டே இருப்பேன். பட் இதுதான் வந்துட்டு நான் ஒரு 2 இயர்ஸ் பக்கம் யூஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். 2 இயர்ஸோ 4 இயர்ஸோ யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், சரி ஞாபகம் இல்லை. பட் இது எனக்கு அந்த மாதிரி அரிக்கிற ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி நான் இன்கேஸ் சம்டைம்ஸ் வந்துட்டு நான் ட்ராவலிங்கில் இருக்கிறப்ப குளிக்க கூட நமக்கு முடியலை அப்படின்னு சொன்னாக்க, நீங்கள் மறுநாள் வரைக்கும் கூடவே உங்கள் இதில் எந்த விதமான ஒரு ஸ்வெட்டிங் ஒரு ஸ்மெல்லுமே எடுக்காது. இது ஆக்சுவலி ஸ்வெட்டிங் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் கூட அந்த வியர்வை ஸ்மெல்லுங்கிறது வந்துட்டு நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. பட் அதே சமயத்தில் இது நீங்கள் தடவுனாக்கா ரொம்ப ஹெவியாக ஸ்மெல் இருக்கும் அப்படின்னும் இருக்காது. இது ஓகே, நார்மலாக இருக்கும். எப்படின்னா பக்கத்தில் யாராச்சும் வந்தாக்கா உங்களுக்கு அந்த உங்கள் வேர்வை ஸ்மெல்லு, உங்கள் அந்த சில பேருக்கு அந்த கப் அடிக்கும். ஸோ அந்த கப் அடிக்காமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. பட் அதே சமயத்தில் எனக்கு அந்த அரிப்பு மற்ற அந்த மாதிரி விஷயமும் இல்லை. அதனால தான் இதை நான் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 years பக்கம் நான் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது மாத்திரம் யூஸ் பண்ணோன்னா இது ஜஸ்ட் அண்டர்ஆர்முக்கு யூஸ் பண்ணுறது தான். இது கூட அந்த மஸ்க் இருக்குல்ல, இது அப்துல் சமத் அல் குரைசியில் நான் இது வாங்குவேன். இந்த 10 ரூபா கடையில் 20 ரூபா கடையிலலாம் இருக்குது. அதெல்லாம் போட்டிங்கன்னா ஸ்கின் அலர்ஜி வந்துடும். பட் அவங்க அப்துல் சமத் அல் குரைசி ஷாப் வந்துட்டு சவுதி கடை. ஸோ அவங்கக்கிட்ட இந்த மஸ்க்கு மாத்திரம் ரொம்பவுமே ஆத்தென்டிக்காக இருக்கும். நான் இது வந்துட்டு குளிச்சுட்டு ஃபுல்லாக உடம்புல இது தடவிக்கிறதுக்கு, அதாவது ஸ்கின்ல டேரெக்டாக நம்ம தடவிக்கலாம். இதோட ஸ்மெல்லு அவ்வளோ மைண்டுக்கே உங்களுக்கு வந்துட்டு சூப்பராக இருக்கும். பட் இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா 60 dirhams பக்கம் வரும் இது. பட் இதே பாட்டில் வந்துட்டு நீங்கள் வெளியில் இந்த மலையாளி ஷாப்லாம் போனீங்கன்னா 10 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. பட் அதெல்லாம் வந்துட்டு டுபாக்கூர், அது வந்துட்டு நீங்கள் வாங்காதீங்க. பட் ஸ்கின்னுக்கு தடவுறங்கிறப்ப இது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் காசு இருந்துச்சுன்னா இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுதான் வந்துட்டு நான் வந்துட்டு சொல்கிறது. அதே மாதிரி இந்த பாடி ஸ்ப்ரேலாம் நீங்கள் யூஸ் பண்ண, ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணுறப்ப இது என்ன ஒரு ப்ராப்ளம் வரும்னா, நீங்கள் பாடி ஸ்ப்ரே யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 12 ஹவர்ஸ் பக்கம் கூட தாண்டலை, இல்லை நீங்கள் நெக்ஸ்ட் டே உங்களால் குளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ட்ராவலில் இருக்கீங்கனாக்க ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும் அந்த உங்களுக்கு அந்த அண்டர் ஆர்ம்லேருந்து. ஸோ அதனால் அந்த பாடி ஸ்ப்ரேலாம் இங்கே இருங்க, கொஞ்சம் தான் நான் யூஸ் பண்ணேன், அதுக்கு பிறகு தூக்கி போட்டேன். என்னடா இது கொஞ்சம் இன்னைக்கு குளிக்க கொஞ்சம் லேட்டாகுதுன்னு பார்த்தாக்க ஸ்மெல்லு காமிச்சு கொடுத்துருது. ஸோ இந்த இதுதான் எனக்கு ஓவரால் சூப்பராக இருந்துச்சு. இதோட ப்ரைஸுமே ரொம்ப கூடுதல் இல்லை, 15 dirhams பக்கம் தான் வந்துட்டு இது ஒரு இந்த இதோட ஒரு விலை வந்துட்டு 15 dirhams. நான் ஆஃபரில் சம்டைம்ஸ் வாங்குவேன் 6, 3 அந்த மாதிரி. ஸோ இன்னும் சீப்பாக கிடைக்கும், 12 ரூபாய்க்கு அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ அண்டர் ஆர்முக்கு வந்துட்டு உங்களுக்கு எதுவுமே செட் ஆகலை, பர்ஃபெக்டாக இல்லை அப்படின்னு சொன்னாக்க இந்த லோரியலோடைய மென் எக்ஸ்பர்ட் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ எனிவே thank for வாட்சிங். ஏதாச்சும் உங்களுக்கு கொஸ்டின் இருந்துச்சுன்னு சொன்னாக்க நம்ம Tamil Perfumer Instagram சேனல்லையும் நீங்கள் வந்துட்டு மெசேஜ் பண்ணி கேட்கலாம். நம்ம இன்ஸ்டாகிராம் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.